அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி அருகே உள்ள ஸ்ரீ சத்யசாய் பகுதிக்கு அருகில் இருக்கும் மரண கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கால்வாயில் ஒரு ஆண் சடலம் கிடந்திருக்கு. இது குறித்த தகவலானது கிராம நிர்வாக அலுவலர் மூலமாக போலீசாருக்கு தெரிவிக்கப்படுது. உடனே போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வராங்க. அந்த ஆண் சடலமானது துணியால் சுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த ஆண் சடலத்தோடு கற்களும் கற்கப்பட்டு இருந்தது. இதனால் யாரோ இவரை கொலை செஞ்சு இங்கே கொண்டு வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது போலீசாருக்கு தெரிஞ்சுது. உடனே அந்த துணியெல்லாம் விலக்கிட்டு பார்க்கும்போது அந்த நபருடைய அடையாளமே தெரியலை. ஏன்னா அந்த ஆணுடைய முகம் வந்து சிதைக்கப்பட்டு இருந்திருக்கு. இதனால் இவர் யார் அப்படின்னு போலீசாரால் கண்டுபிடிக்க முடியல. உடனே அந்த பாடியை ரெக்கவர் பண்ண போலீசார் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த பாடியை பார்க்கும்போதே கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்பு யாரோ வந்து கொலை செஞ்சு இங்கே போட்டுட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸாருக்கு தெரிஞ்சுது. இதனால் இந்த பகுதியில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பதிவான மொபைல் நம்பர் எல்லாமே வந்து போலீஸார் கைப்பற்றி அது தொடர்பாக ஆய்வு செஞ்சாங்க. ஆனால் அந்த ஆய்வில் இந்த நபர் யார், இவங்களை யார் கொலை செஞ்சாங்க அப்படிங்கிறத போலீஸாரால் கண்டுபிடிக்க முடியல. இதற்கிடையில் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அந்த பாடியில் வந்து ஒரு வெள்ளி காப்பு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து போலீஸார்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த காப்பு வந்து எங்கே வாங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி போலீஸார் விசாரணை செய்யும் போது தான் அது ஸ்ரீ சத்யசாய் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நகைக்கடையில் வாங்கினது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. உடனே போலீஸார் அந்த நகைக்கடைக்கு போய் இந்த காப்பை வந்து யார் வாங்கினா என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிச்சிருக்காங்க. அப்படி விசாரிக்கும் போது இந்த காப்பானது வங்கரக்குட்டா கிராமத்தை சேர்ந்த கங்கா பவானி அப்படிங்கிறதான் இந்த காப்பை வாங்கினாங்க அப்படின்னு அந்த பில்லை வந்து கொடுத்துருக்காங்க. உடனே அந்த பில்லில் இருந்த அட்ரஸுக்கு வந்து போலீஸார் போயிருக்காங்க. அப்போது வீடு வந்து பூட்டப்பட்டிருந்திருக்கு. உடனே போலீஸார் அந்த பில்லில் இருந்த கங்கா பவானியோடைய செல்ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டிருக்காங்க. அப்போ அந்த ஃபோனை வந்து கங்கா பவானி தான் எடுத்திருக்காங்க. நாங்கள் வந்து போலீஸ் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னதுமே கங்கா பவானி ப பதறி இருக்காங்க. அதற்கு பிறகு நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நான் வந்து ஒரு வெளியூரில் இருக்கேன், ஒரு வேலை விஷயமா வெளியூருக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, உங்களுடைய கணவன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என் கணவன் வெளியூர் விஷயமாக வந்து பத்து நாளைக்கு முன்னாடியே போயிட்டார், அவர் வரத்துக்கு ஒரு மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுருக்காங்க. ஆனால் கங்கா பவானி வந்து பேச்சில் வந்து தடுமாற்றம் தெரியுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட போலீஸார் அவங்கள நேரடியாகவே கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய செல்ஃபோன் நம்பரை வச்சு அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ட்ராக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்து ட்ரேஸ் பண்ணி அவங்க இருந்த இடத்த அந்த ஸ்பாட்டுக்கும் போயிருக்காங்க. சம்பவ இடத்துலையே கங்கா பவானியும் கைது பண்ணியிருக்காங்க. அவங்கள காவல் நிலையம் அழைத்து போயிட்டு க தங்களுடைய பாணியில் விசாரணை செஞ்சுருக்காங்க. போலீஸார் தன்னை வந்து காவல் நிலையத்தில் கொண்டு அழைச்சிட்டு போகும்போதே கங்கா பவானி ரொம்ப பாதி பயந்துட்டாங்க. அதன் பிறகு தங்களுடைய பாணியில் விசாரணை தொடங்குமே ரொம்ப பயந்து போய் நடந்த அனைத்து உண்மைகளையும் சொல்லிட்டாங்க. இறந்து கிடந்த நபர் வேறு யாரும் அல்ல, கங்கா பவானியுடைய கணவரான ராமப்பா தான். கங்கா பவானிக்கு தற்போது முப்பத்தி மூணு வயசாகுது. இவங்களுக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தான் திருமணம் நடந்திருக்கு. ஆனால் தற்போது வரைக்கும் குழந்தை இல்லை. ராமப்பா தினமும் காலையில் வேலைக்கு சென்னால் நைட்டு தான் வந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கே வருவார். இதற்கிடையில தான் கங்கா பவானிக்கு அதே பகுதியை சேர்ந்த கங்காதிரி அப்படிங்கிற நாற்பத்தைந்து வயது நபரோட வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கமே நாளடைவில் தகாதோரவாக மாறியிருக்கு. குழந்தைகளும் வீட்டில் இல்லை, கணவனும் வேலைக்கு போயிடுவார். இதனால் தனக்கு இந்த சா தனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தன் சாதகமாக பயன்படுத்தி கொண்ட கங்கா பவானி தான் கணவன் வீட்டில் இல்லாத சமயங்களெல்லாம் கங்காதரியை வீட்டுக்கு அழைத்து அவரோட உல்லாசமாக இருப்பதையே வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. இப்படியே இவங்களுடைய கள்ளக்காதலும் தொடர்ந்து வந்திருக்கு. ஒரு நாள் அவருடைய கணவனான ராமப்பா வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. வழக்கம் போல கங்கா பவானியும் தன்னுடைய காதலனை வீட்டுக்கு அழைத்து அவனை தனிமையில உல்லாசமாக இருந்திருக்காங்க. அப்போ வேலைக்கு போன ராமப்பா வேலை சீக்கிரமாகவே முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி பாதியிலே வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்போ வீட்டுக்குள்ளே வந்து முனங்கல் சத்தம் கேட்டிருக்கு. என்னடா இது, யாரோ வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு முனங்கல் சத்தம் மாதிரி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாரு. பார்த்தவருக்கு கா அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. காரணம், படுக்கையில் தன்னுடைய மனைவியும் கங்காதிரியும் இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. இதனால் அவர் கோபத்தில் ரெண்டு பேரையுமே அடிச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் கங்காதிரி வந்து அவரை தள்ளி விட்டுட்டு, ராமப்பாவை தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து ஓடி வந்திருக்காரு. அதன் பிறகு தன்னுடைய மனைவி தனக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவரை கடுமையாக தாக்கியிருக்காரு. மறுநாள் இருந்து அவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் குடிச்சிட்டு வந்து தன்னுடைய மனைவியை அடிச்சிருக்காரு. அடித்து கொடுமைப்படுத்தவும் ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் கங்கா பவானி தன்னுடைய கணவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு. அதனால் அவர் தினமும் குடிச்சிட்டு வந்து என்னை அடித்து கொடுமைப்படுத்துறாரு, இனி இவரை வந்து உயிரோடு இருக்கக்கூடாது, இவருடைய கதையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கா காதலான கங்காதிரி கிட்ட இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அவரும் சரி, அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறேன், சீக்கிரமாகவே அவங்க கதையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பரான விஷ்ணு கிட்டையும் சுதர்சன் கிட்டையும் வந்து சொல்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், அவரை கொண்டுட்டு இங்கேருந்து தூரமாக எங்கேயாவது கொண்டு போய் நம்ம கல்லை கட்டி நம்ம ஏதாவது ஏரியில் வந்து வீசிட்டு வந்துடுவோம், கால்வாயில் கொண்டு வீசிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பக்காவாக பிளானும் போடுறாங்க. அதுக்காக வந்து ஒரு ஆட்டோ ட்ரக்கும் வந்து ரெடி பண்ணுறாங்க. சம்பவத்தன்று வழக்கம் போல் ராமப்பா வந்து தன் மனைவி இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி நல்லா குடிச்சிட்டு வந்து கங்கா பவானியை அடிச்சுட்டு அப்படியே வந்து மதுபோதையிலே வந்து தூங்கிறாரு. அதுக்கப்புறம் கங்கா பவானி கத காதலான கங்காதிரிக்கு ஃபோன் பண்ணி, என் கணவன் மது போதையில் தான் இருக்கான், இப்போ வந்தீங்கன்னா அவனுடைய கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுறாங்க. நைட்டு கங்காதிரியும் அந்த மூணு பேரும் வந்து போகிறாங்க. விஷ்ணு, சுதர்ஷன் எல்லாருமே போகிறாங்க. அப்போ வந்து ஒரு கயிறை வச்சு கங்கா ராமப்பாவுடைய கழுத்தை நெரித்து அவரை துடிக்க துடிக்க கொலையும் செய்கிறாங்க. அதன் பிறகு அதன் பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு துணியில் வந்து சுற்றிட்டு அங்கே கொண்டு போன அந்த ஆட்டோ ட்ரக்கில் ஏற்றிட்டு அவரை கொண்டு போய் தான் ம மலரா அப்படிங்கிற பகுதி கிராமத்தில் இருக்கக்கூடிய கால்வாயில் வீசிட்டு கல்லையை கட்டி கால்வாயில் வீசிட்டு வந்திருக்காங்க. பத்து நாளுக்கு அப்புறமா அந்த உடம்பு வந்து ஊறி அது அப்படியே வந்து இப்போ தான் கால்வாய் விட்டு வெளியே வந்திருக்கு. இதனால் அவங்க போலீஸார்கிட்டையும் சிக்கியிருக்காங்க. இதுக்கு காதலனான கங்காதிரி வந்து கங்கா பவானி கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி வச்சிருக்காரு. அதாவது எக்காரணத்தை கொண்டும் நீ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு என் கணவனை காணலைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் மட்டும் பண்ணிடாத. சப்போஸ் பின்னால் உன்னுடைய கணவனுடைய பாடி போலீஸாருக்கு கிடைச்சாலும் கூட முதல்ல அவங்க வந்து காணாமல் போன லிஸ்ட்டை தான் வந்து எடுத்து வெரிஃபை பண்ணுவாங்க. அதில் உன்னுடைய கணவனுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. சப்போஸ் மேட்ச் ஆச்சுன்னா நம்ம வந்து எல்லாருமே வந்து மாட்டிப்போம். அதனால் எக்காரணத்தை கொண்டு உன் கணவனை காணலைன்னு மட்டும் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துறாத. யார் கேட்டாலும் உன் கணவன் வந்து வெளியூரில் வேலை செய்கிறாரு, ஒரு ஊரில் வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிகிட்டே இரு.
எவ்வளோ நாள் நம்மளால் கடத்த முடியுமோ அவ்வளோ நம்ம கடத்திக்கலாம். அதன் பிறகு நம்ம வேறு ஏதாவது ஒரு செட்டப் பண்ணி உன் உன் கணவன் வந்து வேறு யாருக்கிட்டையோ ஓடி போயிட்டாங்க கூட நம்ம வந்து ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் இப்போதைக்கு நீ இது வந்து யார்கிட்டையுமே சொல்லாத, உன் கணவன் காணலைன்னு சொல்லி போலீஸில் வந்து யாராவது கம்ப்ளைண்ட் பண்ண கொடு சொன்னாலும் கூட நீ கொடுக்காத. மேக்ஸிமம் நீ யாருக்கிட்டையுமே வந்து கணவனை காணலைன்னு சொல்லாத, அவர் வெளியூரில் வேலை செய்கிறாருன்னு மட்டுமே சொல்லி காலத்தை கடத்து, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் இவங்களும் வந்து இதே மாதிரி என் கணவன் வெளியூருக்கு போயிருக்காரு வெளியூருக்கு போயிருக்காரு அப்படின்னு தான் எல்லாத்தையுமே சொல்லிட்டு வந்திருக்காங்க. சரி, வெளியூருக்கு வேலைக்கு போகிறது போனவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து அவரை பற்றி அடுத்த கேள்வியும் கேட்கல. ஆரம்பத்தில் ராமப்பாவை கொலை செஞ்சுட்டு பைக்கில் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. பைக்கில் வந்து பைக்கை வந்து சுதர்ஷன் ஓட்டுறதும் நடுவில் வந்து ராமப்பாவை உட்கார வச்சுட்டு பின்னால் வந்து கங்காதிரி அவரை பிடிச்சிட்டு போகிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. யாராவது கேட்டானா குடிச்சிட்டு மட்டையாயிட்டாரு, வீட்டுக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் முதல்ல வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அது அதே மாதிரியே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ராமப்பாவை கொலை செஞ்சுட்டு பைக்கில் தான் வந்து கொண்டு போயிருக்காங்க. சுதர்ஷன் ஓட்டவும் பின்னாடி விஷ்ணு பின்னாடி வந்து ராமப்பாவை உட்கார வச்சுட்டு கங்காதிரி வந்து பிடிச்சிட்டே போயிருக்காரு. அப்போது விஷ்ணுவை வந்து இந்த கங்கா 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 பவானிக்கு துணையாக நீ வீட்டில் ஏறி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் மட்டுமே பைக்கில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆனால் போகிற வழியில் என்ன ஆச்சுன்னா அந்த பைக் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. இது இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் வினோ விஷ்ணுக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் வந்த இடத்துல எங்களுடைய பை பைக் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு, அதனால் இந்த ஆட்டோ ட்ரக்கை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு தான் விஷ்ணு வந்து கங்கா கங்காதிரிக்கு சொந்தமான ஆட்டோ ட்ரக்கை எடுத்துகிட்டு போயிருக்காரு. அதன் பிறகு தான் ராமப்பாவுடைய பாடியை எடுத்துகிட்டு அந்த ஆட்டோ ட்ரக்கில் கொண்டு போய் தான் மரலா கிரா மரலா கிராமத்துக்கு போய் அங்கே இருந்த அந்த கால்வாயில் வந்து துணியை சுற்றி அவங்க வந்து கல்லெல்லாம் போட்டு இந்த மாதிரி எஸ்கேப் ஆகி வந்திருக்காங்க. வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி கச்சிதமாக பிளான் பண்ணி பாடியை கொண்டு வந்து போட்டுட்டு அங்கேருந்து எதுவும் தெரியாமல் வந்திருக்காங்க. பத்து நாளுக்கு அப்புறமா அந்த பாடி வந்து ஊறி வெளியே வந்துருச்சு. அதற்கு பிறகு போ போஸ்ட்மார்ட்டத்துலேயே வந்து இந்த இறந்து பத்து நாளைக்கு மேலாகுது அப்படின்னு போலீஸார் சொன்னதால் ஆரம்பத்தில் போலீஸார் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியான செல்ஃபோன் விஷயத்தை தான் வந்து ட்ராக் பண்ணி ஆய்வு செஞ்சாங்க. இப்போ போஸ்ட்மார்ட்டத்தில் பத்து நாளுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதால தான் போலீஸார் வந்து பத்து நாளைக்கு முன்னாடி பதிவான செல்ஃபோன் சிக்னலெல்லாம் ஆய்வு பண்ணும்போது இவங்க மூணு பேருமே அந்த பகுதிக்கு வந்தது அதில் பதிவாக இருந்துச்சு. அதனால் இவங்க தான் கொலை செஞ்சாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆதாரமும் போலீஸாருக்கு கிடைச்சிட்டு. அதே போல் வந்து முகம்லாம் ஏன் இப்படி செதிஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பத்து நாளைக்கு மேலே ஆனதால தான் அந்த அழுகி போய் முகம்லாம் அப்படி ஆயிடுச்சு, அதனால தான் உங்களை வந்து அந்த ராமப்பா அப்படிங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னும் போலீஸார் வந்து மருத்துவர் வந்து போலீஸார்கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. தற்போது இந்த கொலையை செய்த தகாதரோக்கு இடையூறாக இருந்த ராமப்பாவை கொலை செஞ்ச குற்றத்திற்காக அவருடைய மனைவியான கங்கா பவானி, அவருடைய காதலான கங்காதிரி, அவர்களுக்கு உதவி செய்த விஷ்ணு, சுதர்சன் ஆகிய நான்கு பேரையும் போலீசார் அதிரடியாக கைது செய்து தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.